அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து செப்டம்பர் ஐந்து முதுகு தண்டுவட பாதிப்பு தினம் அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு தான் போயிருந்தோம். அப்போ போகும்பொழுது சரி அந்த சோல் ஃப்ரீ இன்ஸ்பயர் சென்டருக்கு தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து மாத்தி யோசி அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. சரி நம்ம அதில் கலந்துக்க போயிருந்தோம். சரி அப்படியே நம்ம போகும்பொழுது முதல்ல நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புலே நாங்கள் இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்தே பள்ளிப்பட்டியிலேருந்து விடிய காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி அப்புறம் திருவண்ணாமலைக்கு நாங்கள் வந்து ஏழரை மணிக்கெல்லாம் போயிட்டோம். அப்புறம் கோயிலுக்கு நாங்கள் கரெக்டாக உள்ளே நுழையும் போது சுவாமிக்கு பாத பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா தப்போவனம் திருக்கோவிலூர் அப்படின்ற ஊரில் இருக்குது. ஞானானந்த சுவாமிகள் ரொம்ப நாள் ஆசை இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு தான் வந்து என்னோடய ஆசை நிறைவேறிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த கோயிலுக்கு போகவும். கரெக்டாக நாங்கள் போகவும் பாத பூஜையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் சுவாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு எனக்கு உள்ளே போகும்போதே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக எதையோ சாதித்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து எனக்கு நிறையா சின்ன சின்ன ஆசைகள்லாம் நம்மளுக்குள்ளே இருக்கும். அது நடக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது போல தான் எனக்கு இந்த சுவாமியை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து சோல்ஃப்ரீக்கு வந்துட்டோம். கரெக்டாக நாங்கள் உள்ளே வரும்போது தான் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படியே நாங்கள் ப்ரோக்ராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். முதல் முறையாக நான் அப்போ தான் வந்து பிரீத்தி மேடத்தை வந்து பார்த்தேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல அவங்கள வீடியோவில், அப்புறம் வந்து யோ ஃபோனில் இந்த மாதிரி தான் அவங்க வீடியோவை தான் வீடியோவில் தான் நான் பார்த்துருக்கேன். நேரில் வந்து முதல் முறையாக நான் பார்த்தேன். எப்படியாவது இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னே நம்ம மேடத்துக்கிட்ட பேசணும், மேடம் கையை பிடிச்சி நம்ம பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். அப்புறம் வந்து அன்றைக்கி வந்து முதுகு தண்டுவட பாதிப்பு தினம். அப்போ வந்து எல்லோரும் வந்து ஊர்வலம் போயிட்டு அப்போ தான் வந்து மேடம் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி தண்டுவடம் அடிபட்டால் அதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கப்புறம் சில பேர் வீட்டிலலாம் கவனிக்க மாட்டாங்க, அப்புறம் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் இருப்பாங்க, அப்படி உள்ளவங்க யாராவது இருந்தாங்கன்னா எங்களை நாடுங்க, நாங்கள் வந்து அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து அவங்கள நான் வந்து வாழ வைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா மேடத்தோட தயவுனால இன்னைக்கு மூவாயிரம் குடும்பங்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. மறுவாழ்வு கொடுத்து இன்னைக்கு அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா தண்டுவடம் அடிபட்டு அதுக்கப்புறம் ஏன்னா ரெண்டு கால்களுமே செயலிழந்து போயிருச்சுன்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து சோல் ஃப்ரீ இன்ஸ்பயர் சென்டர் மறுவாழ்வு கொடுத்து அவங்களாலேயே எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிறதுக்கு கைத்தொழில் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து அந்த சோல் ஃப்ரீலேருந்து வெளியில் வரும் பொழுது ஒரு பட்டாம்பூச்சி போல் அவங்க வந்து ஏன்னா ஒரு ச நம்மளாலேயும் முடியும், நம்மளாலேயும் வாழ முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா அவங்க வந்து இந்த கால் செயலிருந்தால் என்ன அப்படின்ற அதெல்லாம் கவலையெல்லாம் விட்டுட்டு அவங்க சந்தோஷமாக எல்லாரும் போலையும் ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதை தான் இங்கே வந்து எல்லாமே கற்றுக் கொடுக்குறாங்க. அதை தான் வந்து மேடம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மரத்தில் ஏறுறவங்க, வண்டியில் போகிறவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக போங்க, இது விபத்துனால மட்டும் வந்து ஏற்படாது. சில பேர்த்துக்கு இந்த தண்டுவடத்தில் நீர் கட்டி அதை ஆப்ரேஷன் பண்ண போய் கால்கள்லாம் செயலிழந்து போயிடும். அந்த மாதிரியெல்லாம் சில இந்த மாதிரி நடக்கும். அதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால எல்லாரும் கொஞ்சம் பாதுகாப்பாக கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி, அப்புறம் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவை அப்படின்னா எங்கள் சோல் ஃப்ரீக்கு வாங்க அப்படின்னு மேடம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுதான். அப்புறம் இந்த ப்ரோக்ராம் வந்து ஊர்வலத்துக்கு ஊர்வலம்லாம் போயிட்டு இது வந்து வெளியில் நடந்துட்டுருக்கிற ப்ரோக்ராம். மேடம் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே போல் மரத்தில் ஏறுறவங்க கயிறு கட்டிக்கணும், ஏன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கீழே வழுக்கி விழுந்து மண்டையில் அடிபட்டு, சில பேர்த்துக்கு தலையில் அடிபட்டு சி லெவல் அந்த மாதிரி ஒரு ஒரு லெவல்லாம் இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தண்டுவடத்தில் அடிபட்டால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா இதுக்கு வந்து மருந்து அங்கே போகிறது இங்கே போகிறது அப்படிங்கிறதெல்லாம் விட இதுக்கு வந்து ஒரே ஒரு மருந்து ஃபிசியோ மட்டும்தான். நல்லா கைகை வந்து நம்ம எக்ஸசைஸ் கொடுத்து நல்லா வந்து நம்ம கைக்கோ இல்லை காலுக்கு எல்லாத்துக்கும் நம்ம நல்லா பலத்தை கொடுத்து நம்ம வந்து வேலை செய்யணும். அதுதான் இந்த தண்டுவடத்தில் வந்து முக்கியமானது. ஆப்ரேஷனும் பண்ணுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறமா தான் இந்த ஃபிசியோலாம் வந்து நம்மளுக்கு பண்ண சொல்லுவாங்க. அதை தான் வந்து மேடம் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் உள்ளே போயிட்டோம். இதை விட இன்னொரு ஒன்று முக்கியமானனா அன்னைக்கு டீச்சர்ஸ் டேவும் கூட முதுகு தண்டுவட பாதிப்பு தினமும் அன்னைக்கு தான். பிரீத்தி சீனிவாசன் மேடத்தோட பர்த்டேவும் அன்னைக்கு தான். மூணு இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மேடத்தோட பர்த்டே அன்னைக்கு நான் மேடத்தை பார்க்குறேன் அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போகும்பொழுது என்ட்ரி போட்டோம். ஏன்னா நாங்கள் முன்னாடியே வந்து புக் பண்ண அங்கே நம்ம ப்ரோக்ராமில் கலந்துக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம அங்கே முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடணும் நம்ம வரோம் அப்படிங்கிறது. அப்படி வரும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ தான் வந்து நீங்கள் நம்ம ஊர் பேர் எல்லாம் அட்ரஸ் எல்லாம் அதில் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த ரூம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அலர்ட் பண்ணி நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து மேலே ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி எனக்கு ரூம் அலாட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொல்லிகிட்டே இருக்கும்போது பிரீத்தி மேடம் வந்து வந்துட்டாங்க. அப்புறம் அங்கே திலீப் சாரை வந்து என்னை வந்து அறிமுகப்படுத்தி வச்சார். இவங்க வந்து கிருத்திகா தர்மபுரியிலேருந்து வந்திருக்காங்க, யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. அப்புறம் மேடம் என் வீடியோவை மேடம் வந்து பார்த்தாங்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மேடம் என் வீடியோவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நானும் வந்து மேடம் இன்னைக்கு நான் வந்து இருக்கேன் அப்படின்னா அது உங்களால் தான் மேடம் அப்படின்னு சொல்லி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் மேடத்துக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கினேன். மேடம் வந்து ஐயோ அப்படிலாம் காலெல்லாம் விழுவாதீங்க அப்படின்னாங்க. இல்லை மேடம், நான் வந்து இவ்வளோ தன்னம்பிக்கையும் தைரியமாக இருக்கிறேன் அப்படின்னா உங்கள் வீடியோவெல்லாம் பார்த்து தான் மேடம் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம், வாங்க அதுக்கப்புறம் மீட்டிங்லாம் முடிஞ்சிட்டு நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு அப்படியே மேடத்தை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எனக்கு அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
மேடம் வந்து உங்கள் வீடியோ எல்லாம் நல்லா இருக்குது, இதே மாதிரி நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப thanks madam அப்படின்னோம். அப்புறம் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிட்டாங்க. மேடம் உள்ளே என்ட்ரி ஆகும் பொழுதே அப்படியே ஒரு பாட்டு போட்டாங்க பாருங்கள், சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணேன்னு அந்த பாட்டு போட்டாங்க. பிரீத்தி மேடம் உள்ள அந்த ஸ்டேஜுக்கு ஏறத்துக்கு முன்னாடி அவ்வளோ அப்படியே அது பார்க்க அப்படியே அந்த பாட்டு போடும்போதே அப்படியே ஒரு மாதிரி புல் அரிச்சிருச்சு. அப்புறம் வந்து மேடம் சூப்பராக பேசுகிறாங்க, மாற்றுத்திறனாளிகளை வந்து ரொம்ப கேவலமாக நடத்தாதீங்க. அப்புறம் அவங்க வந்து அங்கே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்கக்கிட்டையும் உங்களுக்குள்ளே படிக்கிற பிள்ளைங்க உங்கள் ஸ்டூடெண்ட் யாராவது இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து அவங்கள ஒதுக்காதீங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் உங்கள் பர்த்டே பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணுங்கள். அவங்கள வந்து ஒரு மாதிரி நீங்கள் அவங்கள ஒதுக்கி வைக்காதீங்க. யாராக இருந்தாலும் அப்படி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து கண்ணு தெரியல. இன்னொன்று ஒன்று சொன்னாங்க, இங்கே யார் யாரெல்லாம் கண்ணாடி போட்டிருக்கீங்க அப்படிலாம் சொல்லி கேட்டாங்க. அப்போ நீங்களாம் மாற்றுத்திறனாளியா, உங்களுக்கு ஒரு குறைகள் இருக்கிறனால தானே நீங்கள் கண்ணாடி போடுறீங்க. அது போல தான் எங்களுக்கு வந்து ஒரு குறைகள் இருக்கிறதுனால நாங்கள் வீல் சேரில் இருக்கோம். வீல் சேரில் இருக்கிறனால எங்களை ஏன் ஒரு வித்தியாசமாக நீங்கள் பார்க்குறீங்க? அப்படிலாம் பார்க்காதீங்க, பாவப்படாதீங்க, என்கரேஜ் பண்ணுங்கள். ஐயோ பாவம் இல்லை அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க அப்படிலாம் சொல்லி சூப்பராக பேசுனாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் தான் பேசுனாங்க. அந்த கொஞ்ச நேரம் பேசுனதும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவங்களால அந்த மைக்கை கூட வாங்கி பேச முடியல. அவங்களோட நிலைமைகளை பார்க்கும்பொழுது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நம்மளாம் இந்த அளவுக்கு இருந்து இன்னமும் சில நான் இந்த அளவுக்கு இருந்தும் நான் இன்னைக்கு இவ்வளோ வேலையெல்லாம் நான் செய்கிறேன். ஆனால் மேடம் இந்த நிலைமையில இருந்தும் ந பல பேர் நல்லா இருக்கணும், இந்த தண்டுவட அடிப்பட்டவங்களுக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க பாருங்கள். அந்த சேவை எனக்கு அவங்கள அப்படி எனக்கு அப்படியே கண்ணே கலங்கிருச்சு மேடம் பேச பேச. ஏன்னா நிறைய இடத்துல நானும் சில அவமானங்கள்லாம் பட்டிருக்கேன். வீல் சேர்லலாம் போகும்போது என்னமோ ஒரு புதிய ஒரு ஏதோ ஒரு ம மனுஷங்க தான் நாங்களும், ஆனால் ஒரு வித்தியாசமாக பார்க்குறாங்க. அது வந்து சில பேர் பார்க்குற விதத்துலேயே இருக்குது. அப்போ பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாயிருது. அப்படிலாம் பார்க்காதீங்க, அவங்களையும் உங்களில் ஒருத்தராக நீங்கள் நினைங்க. அப்புறம் வந்து வேலை வேலை வாய்ப்பு கொடுங்க அப்படிலாம் சொல்லி மேடம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ப்ரோக்ராம்லாம் முடிஞ்ச உடனே அந்த தண்டுவட அடிப்பட்டவங்களே அங்கே ஒருத்தர் இருந்தார், சூப்பராக பாட்டு பாடினாங்க. அப்புறம் ஒவ்வொரு பூக்களுமே இந்த மாதிரிலாம் பாட்டெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டுங்களோடையெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் மேடம் வந்து கூப்பிட்டாங்க. அப்புறம் நான் மேடத்துக்கிட்ட போய், மேடம் எனக்கு உங்கள் கையை பிடிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் வந்து கையை இருந்தால் பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து மேடம் வந்து வீடியோவில் வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் மதியானம் வந்து சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி மேடம் அன்றைக்கி பெ மேடத்தை அன்னைக்கு அன்றைக்கி வந்து பிறந்த நாளா, அப்போ வந்து ஸ்பெஷலாக சூப்பராக சாப்பாடுலாம் இருந்துச்சு. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட எல்லாம் நல்லா சேர்ந்து ஒரு ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் கேம்ப் வச்சுருந்தாங்க. நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம், அங்கே எல்லாமே இலவசம் தான். அதுக்கப்புறம் நானும் என்னோடய உடம்பெல்லாம் செக் பண்ணிக்கிட்டேன். பிபி, சுகர், அப்புறம் கிட்னி, இந்த மாதிரி எல்லாமே வந்து அங்கே செக் செக் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து திருப்பி நைட்டு வந்து ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். இதை வந்து எங்களுக்கு கொடுத்த ரூம் ரூமெல்லாம் அவ்வளோ நீட்டாக அவ்வளோ சுத்தமாக எல்லாமே சூப்பராக எங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. சாப்பாடு முதற்கொண்டு அவ்வளோ சுத்தமாக எல்லாமே ஹெல்த்தி ஃபுட்டு தான். வரகரிசி சாதம், அப்புறம் நிலக்கடலை, கருப்பட்டி காப்பி, இது மாதிரி சூப்பராக இருந்துச்சு. எல்லா சாப்பாடுமே அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறம் அன்றைக்கி அடுத்த நாள் செப்டம்பர் ஆறு வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு முட்டை பணியாரம் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கார சட்னி சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து அன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு வீல் சேரில் வந்து ரன்னிங் ரேஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் அதில் எல்லாம் கலந்துக்கிட்டோம். நானும் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதில் போய் நல்லா கலந்துக்கிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் கம்மியாக தின்னு தொலை, அங்கே வந்து உன்னால் தள்ள முடியாது வீல் சேர் அப்படின்னாரு. ஏ போயா, இன்னும் ரெண்டு பணியாரம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் இன்னும் ரெண்டு பணியாரத்தை சேர்த்து சாப்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தா நம்ம அனுமார், எஜமான் இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம அனுமார்லாம் வந்துட்டாங்க. சரி, இன்னும் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடி நான் போய் சோல் ஃப்ரீ எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேங்க, ஏன்னா நம்ம மதியானம் ஊருக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் உள்ளெல்லாம் போய் சோல் ஃப்ரீ எல்லாம் உள்ளே சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் பிரீத்தி மேடத்தோட ஃபோட்டோ இருந்துச்சு, அவங்க வாங்கின அவார்டு அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு எங்கள் வாங்க இந்த ரேம்பில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எங்கள் வீட்டுக்காரர் தள்ளிட்டு போனார். அப்புறம் திருப்பியும் இதில் நல்லா இருந்துச்சு போகிறதுக்கு. அப்புறம் நான் பாப்பா இதில் எல்லாம் விளாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் திருப்பியும் இல்லை யாரோட உதவி இல்லாமல் நானே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்சோர் வந்து படுக்க பொண்ணு வந்தவங்கெல்லாம் அங்கே வந்து தங்கியிருந்தாங்க. அப்புறம் அந்த ரூமெல்லாம் போய் பார்த்துட்டு ரேம்பில் நானே சர்ருன்னு வந்துட்டேன். எங்கள் பிள்ளை அம்மா பல்ட்டி அடிச்சிடாதீங்க அப்படின்னா, ஏ நான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து, ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப சர்க்கிளாக இருந்துச்சு, அதில் சர்ருன்னு எல்லாம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து போட்டிக்கு வந்து தயாராகிட்டோம். எல்லாம் போட்டிக்கு ஒரு ஒருத்தராக அப்போ தான் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த வீடியோவோட தொடர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் போட்டிக்கு போ அந்த திரு வீல் சேர் போட்டி, அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்கு போனது, சாத்தனூர் போனது, அது எல்லாமே நெக்ஸ்ட்டு வீடியோவில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.